நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு வளர்ப்பு கன்று கிடாரி கன்று பாருங்க. மொத்தமாக ஆறு கிடாரி கன்று தரமான கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில். அதுலேயும் தீபாவளி, அதாவது அட்வான்ஸ்டு தீபாவளி ஆஃபராக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிரடி ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதுவே எனக்கு போதும். இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதாவது கிடாரி கன்றுகள் சேல்ஸ் பொறுத்த வரைக்கும் மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் நிறைய கிடாரி கன்றுகள் நம்ம சேனலுக்காக சேல்ஸுக்கு அனுப்புகிறாரு. அதில் இன்னைக்கு ஆறு கிடாரி கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமாக எல்லா கன்றுமே நல்லா தரமாக இருக்கக்கூடிய கன்று தான். ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள். கன்றுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று தான். கன்று ஒரு கன்று கூட குறையே சொல்ல முடியாதுங்க. நல்லா ஆரோக்கியமாக நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று தான். இந்த ஆறு கன்றுகளும் சேர்த்து அறுபதாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. அதிலிருந்து தீபாவளி ஆஃபருக்காக அதிலேருந்து ஆறாயிரம் ரூபா கம்மி பண்ணி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாரு. இந்த கன்றுகள்லேயும் விலை ஆறாயிரம் ரூபா தள்ளுபடி. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுங்க. நீங்கள் வாடகைன்னு சொல்லி ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல. கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக அது எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு ரூபா கூட வாடகை வாங்காமல் கன்றை கொண்டு வந்து இறக்கிடுவார். அதே மாதிரி இந்த ஆறு கன்றுகளும் சேர்த்து வாங்கும் பொழுது தான் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட். நீங்கள் ஒரு கன்று இரண்டு கன்று இதில் எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா வாடகை கொடுக்கணும். ஆறு கன்று சேர்த்து வாங்கினீங்கன்னா வாடகை கிடையாது. அட்வான்ஸ் தீபாவளி ஆஃபராக இந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. கன்றுக்கும் ரேட்டு கம்மி, வாடகையும் இலவசங்கும் போது இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. பாருங்கள், இப்போ பார்க்குற இந்த கன்றும் சரி, அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஜெர்சி கன்றும் சரி, எல்லாமே நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல பெருங்கூட்டு கிடாரி கன்று தான். ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.